ஓம் நம சிவாய. பிரம்ம சிருஷ்டி. தவ முனிவர்களே, சகல பாபங்களையும் நீக்கவல்ல சரித்திரத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சூதமா முனிவர் மேலும் தொடர்ந்து கூறலானார். பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மகாவிஷ்ணு அந்த அண்டத்தில் பிரவேசித்ததும் இருபத்தி நான்கு தத்துவங்களை உடைய அந்த அண்டம் பாதாள லோகம் முதல் சத்திய லோகம் வரையிலும் பிராணனுடையதாயிற்று. அந்த அண்டத்தினுள் மகாவிஷ்ணு பிரகாசமாக இருந்தார். தவத்தையே தனமாக கொண்ட பிரம்மதேவரோ சில காலம் தவ லோகத்திலும் மற்ற காலங்களில் இதர உலகங்களிலும் இருந்தார். பிறகு பிரம்மா தமது மனத்தால் சில பிள்ளைகளை முதலில் உற்பத்தி செய்தார். அப்பிள்ளைகளோ ஊர்த்துவரேதசாக இருந்தார்கள். நான்முக பிரம்மன் மீண்டும் சிலரை படைத்தார். அவர்கள் மிகவும் விரக்தர்களாக இருந்தார்கள். அதை கண்டதும் பிரம்மா கோபமும் வருத்தமும் கொண்டு அழுதார். அப்பொழுது அஞ்சாதே என்று சிவாம்சமான உருத்திரர் தோன்றினார். அவர் பிரம்மாவை நோக்கி, அயனே, உனக்கு துக்கம் உண்டானால் அதை நான் நாசம் செய்வேன், இதில் சந்தேகம் வேண்டாம் என்றார். எனவே பிரம்மன், உருத்திரமூர்த்தியே, நீர் சொல்வது விந்தையாக இருக்கிறது. ஆயினும் எமது சிருஷ்டி தொழிலில் இடையூறு வராதபடி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு உருத்திரர், அப்படியே சிருஷ்டி இடையூறின்றி முடிய கடவது என்று சொல்லிவிட்டு எந்த காலத்திலும் நிலைத்து நிற்கும் திருக்கைலாயத்தில் சிவசந்நிதியை அடைந்தார். பிறகு பிரம்மன் சப்த ரிஷிகளை சிருஷ்டித்தார். நாரதரை தமது மடியினின்று உற்பவிக்கச் செய்தார். தமது நிழலிலிருந்து கர்த்த மரிஷியையும் தமது பெருவிரலில் இருந்து தச பிரஜாபதியையும் உற்பத்தி செய்தார். இவ்வாறு மானச புத்திரர் பதின்மர்கள் உண்டாயினர். பிருகு முனிவரிடத்தில் மரிசியும் அவரிடத்தில் காசிபரும் தோன்றினார்கள். காசிப முனிவரின் சந்ததியினால்தான் இந்த உலகம் விருத்தி அடைந்தது. இன்னைக்கு பார்த்த கதையில இருக்கக்கூடிய சம்ஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். ஊர்த்துவ ரேதசாக இருந்தார்கள். பிரம்மதேவர் வந்து பிள்ளைகளை படைக்கிறார். அவங்க எப்படி இருந்தாங்களா? ஊர்த்துவ ரேதசாக அப்படின்னா சுக்கிலத்தை இறக்காதவர்கள், அதாவது உயிர் சக்தியை உற்பத்தி செய்யாதவர்கள்னு அர்த்தமா. சிருஷ்டித்தார் அப்படின்னா படைத்தார் அப்படின்னு அர்த்தம். இந்த ஊர்த்துவ ரேதசாக அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு விளக்கமும் இருக்கு. அதாவது இது வந்து ஒரு வகையான யோக பயிற்சியாம். உடலை வந்து தலைகீழ கவிழ்த்து தொங்கவிட்டு மூளை மற்றும் உடலை சமநிலைப்படுத்துவது அப்படின்னு இன்னொரு அர்த்தமும் இந்த வார்த்தைக்கு இருக்கு. ஓம் நம சிவாய.